இப்போ நம்ம முதல்ல பார்க்குறது டெட் மில்லரு. டெட் மில்லரில் முதல்ல வாக்கிங் மெத்தடில் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் ஜாக்கிங் ஆரம்பிக்கலாம். ஏன்னா எடுத்தோன்னே நம்ம வந்து ரன்னிங் ஆரம்பிக்கக்கூடாது. அதாவது அன்றைக்கி ரன்னிங் வேணாம்னு சொல்லியிருக்கீங்க, அது பார்த்திங்கன்னா ஓவர் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு தான் ரன்னிங் வேணாம். அதாவது ஓரளவுக்கு ஃபேட்டு இல்லை நார்மலாக இருக்கிறவங்க நீங்கள் ரன்னிங் பண்ணலாம். அடுத்தது சைக்கிளிங். டெட்மில்லரில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் முடிச்சுட்டு சைக்கிளிங்கில் அதே மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம். அதுக்கப்புறம் வார்ம் அப்லாம் முடிச்சுட்டு இப்போ வெயிட் ட்ரைனிங். வெயிட் ட்ரைனிங்கில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஜஸ்ட்டு ஆரம்பிச்சுங்க. ஏன்னா ஜஸ்ட்டு ஆரம்பிச்சுட்டு நம்ம வெளியில் போகும்போது ஜஸ்ட்டு இந்த மாதிரி மேலோட்டமாக சில ஒர்க் அவுட் பண்ணும்போது நமக்கு பம்பிங் நல்லாயிருக்கு. அதனால தான் முதல்ல ஜஸ்ட்டு ஆரம்பிக்க சொல்கிறோம். அதுக்கடுத்தது ஷோல்ட்ரு. செஸ்ட்டில் ஒரு மூணு செட்டு முடிச்சுட்டு ஷோல்டரில் ஒரு மூணு செட்டு, அதாவது ஸ்டாண்டிங் லேட் ரைஸ். இந்த மாதிரி சீட்டில் இருந்தால் உங்களுக்கு நார்மலாக எடுத்தோன்னே செய்யும்போது ஹிப் பெயின் இந்த மாதிரி வரலாம் இல்லையா, அதனால தான் சீட்டில். அடுத்தது lat pull down. Lat pull டவுனில் அதே மாதிரி ஒரு மூணு செட்டு. அதே மாதிரி இந்த மாதிரி நிறுத்தி கவனமாக செய்யுங்க, அது மறந்துடாதீங்க. அந்த மசில்ஸை கவனிங்க. இந்த மாதிரி நமக்கு மேலே போகும்போது பிரிஞ்சு வரணும். இதில் முடிச்சுட்டு அடுத்தது ஸ்டாண்டிங் கிக் பேக்கு, அதாவது பேக் ஆர்ம்ஸுக்கு நம்ம செய்கிறோம். இது வந்து நம்ம பெண்டில் நீங்கள் செய்யும்போது அந்த அடிப்படை உங்களுக்கு கொஞ்சம் தவறும். அதனால் முதல்ல ஸ்டாண்டிங்கில் நின்று அதையே க அடுத்த முறை நம்ம காலில் அதாவது முட்டியை சீட்டில் வச்சு, கால் முட்டி சீட்டில் வச்சு பண்ணலாம். அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா பார்பல் எக்ஸ்டென்ஷன். ஒரு பெஞ்சில் இப்படி படுத்துக்கிட்டு பார் பெல் இது வந்து ராடில் லைட் வெயிட் போட்டுங்க. இந்த மாதிரி ஹெட்டு வரைக்கும் விடணும், நல்லா ப்ரெஸ் பண்ணணும் ஜஸ்ட் வரைக்கும். இந்த மாதிரி இதுவும் உங்களுக்கு வந்து பேக் ஆர்ம்ஸ் நல்லா லோடு கொடுக்கும். இது அதே மாதிரி ஒரு மூணு செட்டு செய்யுங்க. கிக் பேக் மூணு செட்டு, ஸ்டாண்டிங் கிக் பேக், அதே மாதிரி பார்பல் எக்ஸ்டென்ஷன் மூணு செட்டு. இதை முடிச்சுட்டு இன்றைக்கி இந்த வெயிட் ட்ரைனிங் போதும். அதாவது ஸ்டார்டிங்கில் நீங்கள் வரீங்க இல்லையா, நார்மல் ஃபேட்னாலும் இந்த அளவுக்கு மட்டும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அடுத்தது அப்டமன் முடிஞ்சால் இந்த அளவுக்கு பண்ணுங்கள், இல்லைனா லைட்டாக கூட பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ பண்ணுறது முன்ன பண்ணது லோயர் அப்டமன், இது வந்து அப்பர் அப்டமன். இந்த மாதிரி க்ரன்ச்சஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்டமனோட பீஸ் நல்லா பார்க்க இருக்கும். அதாவது லோயர் மட்டும் பண்ணிட்டு போகிறத விட அப்பரையும் சேர்த்து பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட அப்டமன் ஃப்ரேம் நல்லாயிருக்கும். ஏன்னா போன வீடியோலேயே வார்ம் அப்லாம் பார்த்தோம் இல்லையா, அதனால தான் இப்போ வார்ம் அப் பண்ணல. இப்போ இப் இன்றைக்கி பார்த்தது நார்மல் ஃபேட்டு அல்லது ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு. ஒல்லியாக இருக்கிறவங்க ரன்னிங் வேணால் தவிர்த்துருங்க. இது வந்து நம்ம சைடு இதெல்லாம் பண்ணி.